Hi friends, Pandiyan store episode ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது அரசி பற்றின எல்லா உண்மையுமே மீனாவுக்கும் ராஜுக்கும் தெரிஞ்சு போச்சு. மீனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. எப்படியாவது அரசி வாழ்க்கையை காப்பாற்றி அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமே போராடிக்கிட்டு இருந்தது. ஆனால் அந்த கடைசி நேரத்தில் அந்த குமார் எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணிட்டானே. இப்போது அரசி வாழ்க்கை ரொம்பவே கேள்விக்குறியான இடத்துல இருக்குது. ஆனால் இவ கூப்பிட்டாலும் வரவே மாட்டேங்கிறா. இவளை எப்படி தான் சமாதானம் செய்யறது? இந்த விஷயத்த வேற வீட்டில் உள்ளவங்க கிட்ட யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. உடனே அரசி இருந்துட்டு, அண்ணி சரிங்க அண்ணி, இன்னொரு நாள் நம்ம மீட் பண்ணி பேசுவோம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி போகிறாங்க. அப்போது நம்ம மீனாவும் ராஜியும் கூப்பிடுறாங்க, அரசிமா வந்துருமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க அண்ணி, என்னை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக நான் நல்லா தான் இருப்பேன். அந்த குமாரை தொந்தரவு இல்லாத பண்ணணும், அவனுக்கு நிம்மதியே இருக்கக்கூடாது. நம்ம குடும்பம் எவ்வளோ அவமானப்பட்டுச்சு, அதனால் எவ்வளோ அழுதுச்சு, நம்ம குடும்பம் பட்ட பாடுக்கு எல்லாத்துக்குமே அவன் பதில் சொல்லி தான் ஆகணும். நான் பார்த்துக்கிறேன் அண்ணி, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அரசி போகிறாங்க. பின்னாடியே ராஜியும் நம்ம மீனாவும் போகிறாங்க. வெளியே வந்து நம்ம பழனி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அரசியை பார்த்ததுமே முகத்தை திருப்பிக்கிறாங்க பழனி. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, சித்தப்பா நீங்கள் அரசியை கொண்டு போயிட்டு வீட்டில் விட்டுருங்க, நாங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா பேசி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் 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 சித்தப்பா பேசி முடிச்சாச்சு. சரிம்மா இதுக்கப்புறமாவது நீங்கள் இவளை பற்றி நினைக்காம இருங்க, இவ தான் நம்ம குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்காம அவள் வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பாதாள குழியில் விழுந்துட்டா. நம்ம என்ன பண்ண முடியும்? சரி சரி எப்படியோ ஒன்று நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் எதையும் மாற்றவும் முடியாது. பாவம் மச்சானும் அக்காவும் தான் ரொம்ப நொறுங்கி போயிட்டாங்க. அதை பற்றியெல்லாம் இந்த அரசி புள்ளிக்கு என்ன கோவம் அதாவது என்ன டென்ஷன் இருக்க போகுது? அவள் வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும்னு நினச்சா, ஆனால் அந்த வாழ்க்கை தான் நல்லா இல்லையே. நல்லா இருந்திருந்தா கூட நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருந்திருப்போம். அவ தெரியாமல் போயிட்டு குழியில் விழுந்துட்டா, அதுவும் குழி மட்டும் இல்லை, அது கிணறு, தூக்கவே முடியாத கிணத்துல விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி இங்கே பழனி வந்து ரொம்பவே மனசு ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனா மனசுலேயே நினைக்கிறாங்க, இல்லை சித்தப்பா இப்போ நினைச்சாலுமே அரசி நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், ஆனால் அவள் எவ்வளோ சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி மீனா அரசியை உட்கார சொல்லு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்புட்டு கோவம் நம்ம பழனிக்கு அரசி மேலே. அரசிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. மாமா என் கூட முகம் கொடுத்து கூட பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம பழனி சைலண்ட்டாக பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசியுமே உட்காந்துட்டு போயிடுறாங்க. எங்கள் ராஜு வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, என்னக்கா அரசி இப்படியெல்லாம் பேசுகிறா, இவ்வளோ பெரிய பொண்ணு அவள் எப்போ தான் மாறினா? இப்போ நினச்சா கூட அவள் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்ல, அவள் வாழ்க்கையை அவள் காப்பாற்றிக்கலாம். ஆனால் அவள் ஏன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கா, நம்ம சொல்கிறத கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மீனாவோ என்ன பண்ணுறதுனே தெரியல ராஜி, ஆனால் எல்லாமே தெரிஞ்சிருந்தும் அரசி குமாரை பார்க்க போனது, பார்க்க போகிறதுக்கு உடந்தையாக இருந்தது எல்லாமே இந்த சுகன்யா சித்தி தான். இம்புட்டு விஷயம் தெரிஞ்சுமே வீட்டில் உள்ளவங்க கிட்ட யார்கிட்டையுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் அரசியை காணோன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ரொம்பவே பதட்டமாக வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருந்தோம். அந்த சுகன்யா சித்தி நம்ம கூடவே சேர்ந்து அவங்களுக்கு எந்த உண்மையும் தெரியாதுன்ற மாதிரி தானே சீனை போட்டாங்க. வீடு ஃபுல்லாக அவங்களும் தேடுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நான் அந்த வீட்டில் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் நடித்து அந்த வீட்டிலலாம் என்னென்னமோ கேட்டுட்டு வந்து அரசியா அவன் குமார் கடத்தலையா அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை பாரு ராஜி. பாவம் அத்தை எப்படி அழுதாங்க. அப்போ கூட அவங்களுக்கு மனசே இறங்கலைல்ல. அப்போயாவது உண்மையை சொல்லியிருந்தா அரசி வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்றிருக்கலாம். ஆனால் இவங்க குமார்கிட்ட பேச அனுப்பி விட்டுட்டு இன்னுமே தெரியாதவங்க மாதிரி நல்லா நிம்மதியாக படுத்து தூங்கியிருக்காங்க அன்னைக்கு நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே வருத்தமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசி வாழ்க்கையை எப்படி காப்பாற்றுறதுனே தெரியலையே, அவ தலையில் அவளே மண்ணை வாரி போட்டுக்கிட்டா. இப்போது அந்த குமாரை பழி வாங்குறேன், குடும்பத்துக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும், இதுக்கப்புறமும் குடும்பத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசி அவள் வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறா. இப்போ நினைச்சாலுமே அவள் வாழ்க்கை மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவள் தான் பிடி கொடுக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே ரொம்பவே கஷ்டத்துலேயும் ரொம்பவே ஒரு பரிதவிப்பிலையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜுவுமே அதை தான் சொல்கிறாங்க. சரிங்கக்கா நம்ம வீட்டுக்கு போவோம், பார்க்கலாம் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் இங்கே நம்ம கோமதி வந்து கோவிலுக்கு போயிருப்பாங்க. வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. சுகன்யா மட்டும்தான் ஹாலில் உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் உள்ளவங்க யாருமே இல்லை, நம்ம சுகன்யா மட்டும்தான். சுகன்யாவை பார்த்ததுமே மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே பார்த்து முறைக்கிறாங்க நம்ம சுகன்யாவை. சுகன்யாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. எதுக்கு இந்த மீனா நம்மளை இப்படி முறைச்சி பார்க்குறா, என்னவா இருக்கும், ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? அப்படியெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கிறப்ப ஏன் என்னை பார்த்து முறைக்கணும் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நம்ம மீனா வந்து முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. உடனே சுகன்யாவோ, நில்லு மீனா, எதுக்காக என்னை இப்படி முறைச்சி பார்க்குற? அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்? என்னை எதுக்கு நீ முறைச்சி பார்க்கணும்? இப்படி பார்க்குற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. நீங்கள் பண்ண வேலைக்கு உங்களை முறைச்சி பார்க்குறேன், அதோட விட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷப்படுங்க. நீங்கள் பண்ண வேலைக்கு உங்களை கொன்னே போட்டாலும் என் ஆத்தம் தீராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மீனா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் அப்படி என்ன வேலை பண்ணேன்?
நீ கோவப்படுற மாதிரி நான் எந்த வேலையும் பண்ணவே இல்லையே, சும்மா நடிக்காதுங்க சித்தி, அதுக்கப்புறம் என் வாயில் ஏதாவது வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. சுகன்யாவோ, இங்கே பாரு மீனா, நீ என்ன கேட்டாலும் வாங்கிக்கிறதுக்கு நான் ஒன்றும் உன் வீட்டு வேலைக்காரி கிடையாது. நீ என்னடானா வந்ததுலேருந்து அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டே போனேன், எதுக்காக முறைக்கிறேன்னு சொல்லி கேட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது? என்ன விஷயம்னே தெரியாமல் இப்படி என்கிட்ட கோவப்படுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அப்படி என்ன தப்பு பண்ணேன்னு சொல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மீனா சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அரசிக்கிட்ட சத்தியம் பண்ணியிருப்பாங்க, அதனால் சொல்லவே மாட்டாங்க. இருந்தாலும் இங்கே சுகன்யா வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி சண்டை போடுற மாதிரி வராங்க. அப்போ தான் நம்ம மீனா சடான்னு கேட்டுடுறாங்க, அரசி அன்னைக்கு நைட்டு குமாரை பார்க்க போயிருக்கா, அதுவும் அவளா போல, நீங்கள் தானே அதுக்கு உடந்தையாக இருந்தீங்க, நீங்கள் தானே வாசலுக்கு வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு விட்டீங்க, இப்படி எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லா விஷயமும் தெரிஞ்சு எதுவும் தெரியாத மாதிரியே நீங்கள் சீனை தானே போட்டுக்கிட்டு இருந்தீங்க. எல்லாரும் அரசி காணோன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கோம், அங்கே இங்கன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டே நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, ஏன் நீங்கள் அப்போவே விஷயத்த சொல்லியிருந்தா அரசியை எப்படியாவது காப்பாற்றிருக்கலாம்ல. இப்போது குமார் வீட்டில் போயிட்டு அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, எல்லாமே உங்களால் தான். அதே உங்கள் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருந்தா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? உங்கள் பொண்ணு எங்கள் பொண்ணு வேற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாகுபாடு பார்க்கக்கூடாது, எல்லா பொண்ணோட வாழ்க்கையும் ஒன்று தானே. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் குமாரை பார்க்கறதுக்கு அரசி அனுப்பி வச்சுட்டு இங்கே எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க, எங்கள் கூட சேர்ந்துன்னு அப்படியே அரசியை தேடுற மாதிரி நடிக்கிறீங்க, இந்த பொழப்புக்கு நீங்கள் நாண்டுக்கிட்டு சாகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே சுகன்யாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. என்ன இவ நடந்ததெல்லாம் அப்படியே சொல்கிறா, எப்படி தெரிஞ்சிருக்கும் இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படுறாங்க. இல்லை இல்லை, இவ போட்டு வாங்குறா, நம்ம சமாளிப்போம். ஏ மீனா, என்னடி அபாண்டமா ஏன் மேலே பழி போடுற? நான் என்ன மாமா வேலையை பார்க்குறேன்? அப்படி கூட எடுத்துக்கோங்க, அந்த வேலையை தானே பார்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. மீனா, நீ அத்து மீறி பேசிக்கிட்டு இருக்க, அரசியை நான் அனுப்பி வைக்கல, நான் எதுக்காக அனுப்பி வைக்கணும்? எனக்கு அவ குமாரை பார்த்து பேசுனதே எனக்கு தெரியவே தெரியாது, சும்மா என் மேலே அபாண்டமாக பழி போடாத அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் நம்ம பழனி வந்து அரசியை வீட்டில் விட்டுட்டு உள்ளே வராங்க. வெளியே போன நம்ம பாண்டியன், சரவணன், செந்தில் இவங்க யாருமே வரவே இல்லை. பழனி வராங்க. கோமதியுமே ரொம்ப நேரம் ஆகுது, அவங்களுமே வரல.
இங்கே சண்டை போய்கிட்டு இருக்கு நம்ம மீனாவுக்கும் சுகன்யாவுக்கும். ராஜு இருந்துட்டு, அக்கா வேண்டாம் வாங்கக்கா, தேவையில்லாமல் எதுக்காக இவங்க கிட்ட சண்டை போட்டுட்ருக்கீங்க, ஐயோ ராஜு எல்லா பிரச்சனைக்குமே காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு மீனா, திரும்ப திரும்ப அதவே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. என்ன என் மேலே பழி போடுறியே, ஒருவேளை நீ கூட தான் அரசியை கூட்டிகிட்டு போயிட்டு குமார்கிட்ட விட்டுருக்கலாம், நீயும் அப்படி பண்ணுற ஆளு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க, செத்தாலும் நான் அப்படி பண்ண மாட்டேன், அரசி என் பிள்ளை மாதிரி தான் நான் நினச்சேன், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினச்சேன், முதல்ல இருந்தே உங்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், குமார் கூட எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லிட்டு தானே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் நினச்சது எல்லாமே நடந்து போச்சு, அரசி தலையில் மண்ணை வாரி போட்டுட்டீங்க, அப்புறம் என்ன சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பழனி வந்து, மீனா என்னம்மா என்னாச்சு, ஏன் இவ கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், சித்தப்பா நான் எதுவுமே சண்டை போடல சித்தப்பா, அரசி வாழ்க்கை கெடுத்ததே இவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பழனிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன மீனா என்ன சொல்கிற? ஆமாம் சித்தப்பா எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் சுகன்யாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. உடனே சுகன்யா இருந்துட்டு, என்னங்க நீங்கள், மீனா என் மேலே அபாண்டமாக பழி போடுறா, அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் சும்மா இருக்கீங்க, அவகிட்ட என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லிட்டு நிதானமாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, மீனாக்கு ஒரு அடி பல்லார்னு விட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்கவும், இங்கே பழனி இருந்துட்டு, இங்கே பார் சுகன்யா, யார் மேலே தப்பு இருக்குது என்ன நடந்திருக்குன்னே தெரியாமல் நான் எப்படி அவளை அடிக்க முடியும், அதே சமயம் மீனா வந்து தப்பு பண்ணுற பிள்ளை கிடையவே கிடையாது, அவள் நியாயமாக தான் நடந்துப்பா, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் சுகன்யாவுக்கு பத்திக்கிட்டு வருது, பயங்கர கோபம் வருது. ஓ அப்போது என்னை விட உனக்கு மீனா தான் முக்கியமாக போயிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பார் சுகன்யா, நீ பேசுறதெல்லாம் தப்பு, நான் முக்கியம்லாம் சொல்ல கிடையாது, எல்லாருமே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே எனக்கு முக்கியம்தான், அதில் யார் பக்கம் நியாயம் இருக்குதுன்னு அதுதானே முக்கியம், இப்போ என்ன நடந்தது மீனா நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எங்கள் சுகன்யாவுக்கு பதட்டமாக இருக்குது. திருட்டு மொழி முழிக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு அதுக்கப்புறம் கோமதி அத்தாச்சிக்கு தெரிஞ்சு அண்ணனுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்மளை வீட்டை விட்டே துரத்திடுவாங்க, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க சுகன்யா. மீனா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, இப்படி குமாரை பார்க்க போன விஷயம், அதாவது நம்ம அரசிக்கு வந்து கல்யாணம் நடந்த விஷயத்த மட்டும் தவிர்த்துட்டு மற்றது எல்லாத்தையுமே சுகன்யா சம்மந்தப்பட்டது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பழனிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன மீனா என்ன சொல்கிற, அப்போது எல்லாம் தெரிஞ்சிருந்தும் இவன் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருந்தாளா, என்ன சுகன்யா இதெல்லாம், என்ன நடக்குது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? நான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருப்பேன்ல, அரசி வாழ்க்கை விஷயத்துல நீ தலையிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப நீ எதுக்காக அரசியை கூட்டிட்டு போயிட்டு வழி அமைச்சு வச்சியா நீ? இப்போ உன்னாலதான் அரசி வாழ்க்கை இப்போ கெட்டு கிடக்குதா? சுகன்யா, நீ பண்றதே சுத்தமா சரியில்லை. வீட்டில் அவ இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிக்கிட்டு இருந்தோம்ல, அப்போ நீ என்கிட்டயாவது இல்லை கோமதி அக்காவுக்கிட்டையாவது சொல்லியிருக்கணும்ல. சொல்லியிருந்தா எப்படியாவது அரசியை மீட்டெடுத்து கல்யாணம் குறிச்ச டைம்லயே நடந்திருக்கும்ல. மச்சானுக்கும் அக்காளுக்கும் அசிங்கம் வராமலையாவது இருந்திருக்கும். ஆனால் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கோம், அழுதுகிட்டு இருக்கோம். அந்த டைம்ல கூட நீ உண்மையை சொல்லாம போயிட்டுல. இப்போ நடக்கிற வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீ தாண்டி காரணம், உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. எங்கள் சுகன்யாவோ, இங்கே பாருங்க, அது நான் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும்னாலாம் நான் நினைக்கவே இல்லை. அரசியாக அவன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டான், என்னென்னமோ சொல்லி மிரட்டினான். நேரில் வந்து மன்னிப்பு கேட்டால் நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும் அப்படின்றதுக்காக தான் நான் அவளை அனுப்பி வச்சேனே. இப்படி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்பாங்கன்றது எனக்கு என்ன தெரியும்? அது மட்டும் இல்லாமல் அரசி கடைசி நிமிஷத்தில் மாறுவான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, சரி நீ தான் கொண்டு போய் விட்ட, அவள் திரும்ப வரவே இல்லைல்ல, அந்த விஷயம் உனக்கு தெரியும்ல, அப்போது நீ யார்கிட்டயாவது சொல்லியிருக்கணும்ல நடந்ததை, ஏன் மறைச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, ஆமாம் சித்தப்பா நீங்கள் கரெக்டாக பாயிண்ட் பிடிக்கிறீங்க, கேளுங்க, சொல்லுங்கள், இப்போ அதுக்கு பதில் சொல்லுங்கள் சித்தி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இந்த சுகன்யாவுக்கு என்ன சொல்லி மழுப்புறதுனே தெரியல. இப்போது நம்ம பழனியையும் மீனாவையும் தப்பாக சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. என்னங்க நீங்கள் மீனாவுக்கு ஒரு இதுனா அப்படியே வலிஞ்சு கட்டிட்டு வரீங்க. ஓ, உங்களுக்கு மீனா மேலே அப்படி என்ன பாசம்? உங்களுக்கு பொண்டாட்டியை விட மீனா தான் முக்கியமாக போயிட்டாளா? என்னங்க நீங்கள் அரசி வாழ்க்கை அரசி வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இப்போ என் வாழ்க்கையை கெடுத்துருவீங்க போல. அப்போ எனக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நீங்களும் மீனாவும் ஒன்று மண்ணுமா இருக்கிறது எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. அவங்க மனசு சுக்குநூறாக உடஞ்சி போகுது. அதுவும் யாரு யாரு கூட வச்சு கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க இவங்க, ஒன்றா சேர்த்து வச்சு பேசுகிறாங்க, ச்சீ அப்படின்ற அளவுக்கு நம்ம மீனா வந்து நினைக்கிறாங்க. அவங்களுக்கு பேச்சே வரல, அந்த அளவுக்கு அவங்க அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, என்ன சுகன்யா, என்ன நினச்சி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நாக்கில் நரம்புலன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பேசுவியா? ச்சீ, நீ எல்லாம் குடும்பம் குட்டி உறவு சொந்தம் பந்தம்னு சொல்லிட்டு ஒன்று சேர்ந்து வாழ்ந்ததே கிடையாதா?
ஏன் இப்படி அசிங்கமாக பேசுகிற? குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்கிறது அது தப்பா சுகன்யா? இப்படியெல்லாம் என்னையும் மீனாவையும் ஒன்று சேர்த்து வச்சு பேசாத. அவ முன்னாடியே பேசுகிற, அவ என்ன நினைப்பா? என்ன நினைக்கிறது? நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு ஜாலியாக தானே இருக்கீங்க. என் வாழ்க்கையை தானே கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அதை தான் நான் உண்மையாக தானே பேசினேன். அதில் போய் என்ன மீனாவுக்கு கஷ்டம் இருக்க போகுது? இதை நினச்சி மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, என் வாழ்க்கை தானே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் பழனிக்கு பயங்கர கோபம். பல்லார்னு ஒரு அறை விட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை பேசினேன் அவ்வளோதான். ச்சீ, இப்படியெல்லாம் பேசுகிற? ஆமாம், உனக்கு என்னதான் திட்டம்? இந்த வீட்டுக்குள்ளே நீ எதுக்காக வந்த? இந்த வீட்டில் உள்ளவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது, ஒவ்வொருத்தரையும் பிரித்து தனித்தனியாக ஒவ்வொரு சைடு அனுப்பிடலான்னு சொல்லிட்டு வந்தியா? நீ என்னை கல்யாணம் பண்ணிட்டு எதுக்காக வந்த? என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக இல்லை, இந்த வீட்டில் உள்ளவங்கள நிம்மதி இல்லாமல் பண்ணணும். ஓ, என் அண்ணனுங்க சொல்லி அனுப்புனானுங்களா உன்கிட்ட இந்த குடும்பத்தை பிரிக்கணும், சந்தோஷம் இல்லாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்குறாங்க நம்ம பழனி. ஆனால் சுகன்யாவோ இன்னுமே தப்பு தப்பாக தான் பேசுகிறாங்க. என்னங்க நீங்கள் பொண்டாட்டியே ஒரு வார்த்தை சொன்னால் பட்டுன்னு கோவம் வரணும் புருஷனா. ஆனால் நீங்கள் மீனாவை ஒரு வார்த்தை நான் சொல்லியிருக்க கூடாது, ஆனால் மீனா என்னை எம்புட்டு வார்த்தை போட்டு திட்டினா, எல்லா பழியும் என் மேலேயே போட்டா. ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்கல. அதே மீனாவுக்கு ஒன்றுனா அப்படியே துடிக்கிறீங்க. ஓ, அவ்வளோ பாசமா? ஆமாம், அவகிட்ட அப்படி என்னதான் இருக்கு? சிரிச்சு சிரிச்சு பேசுறானா, இல்லை அழகா இருக்கான்னு சொல்லிட்டா? என்னங்க எதை பார்த்து நீங்கள் மயங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் மீனாவுக்கு அழுகழுகையாக வந்துடுது. இங்கே பாருங்க சித்தி, நீங்கள் ரொம்ப மோசமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, வார்த்தையை அளந்து பேசுங்க. பழனி சித்தப்பா எனக்கு அப்பா மாதிரி. சி, யார் கூட யாரை சேர்த்து வச்சு பேசணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் பேசுகிறீங்க. இப்படியெல்லாம் நீங்கள் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இங்கே நம்ம பழனிக்குமே பயங்கர கோவம். இங்கே மீனா அழுறதை பார்த்த பழனிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ராஜியுமே பயங்கர அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. உடனே ராஜி கேட்குறாங்க, ஏன் சித்தி ஏன் இப்படி அத்துமீறி பேசுறீங்க? மீனா அக்காவையும் பழனி சித்தப்பாவையும் ஒன்று சேர்த்து வச்சு பேசுறீங்க. இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி தான் மனசு வருது? ஏன் இப்படி தகாத வார்த்தையில் பேசுறீங்க? நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அக்காவை அப்படி பேசாதீங்க. அக்கா எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு மட்டும் இல்லை, இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். வேலை பார்க்குற இடத்துல கூட நேர்மையாக தான் இருக்கும் அக்கா. ஆனால் அவங்கள பார்த்து இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே நம்ம பழனி இருந்துட்டு அப்படி சுகன்யாவுக்கு பல்லார் பல்லார் நாள் அற விட்டு பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. உடனே இங்கே சுகன்யா இருந்துட்டு, ஓ அவளுக்காக என்னை அடிக்கவே வரீங்களா, அப்போது உங்களுக்கு நான் முக்கியமே கிடையாது, அப்போது அவ தான் உங்களுக்கு முக்கியமா, பரவாயில்ல பரவாயில்ல, என் வாழ்க்கை கெட்டாலும் சரி நீங்கள் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் பழனிக்கு எங்கேருந்து கோவம் வந்துச்சோ, உன்னை அடித்ததோடு விட்டுருக்க கூடாது, உன்னை கொன்னே போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. ராஜு இருந்துட்டு, ஐயோ சித்தப்பா வாங்க சித்தப்பா, அவங்க தான் ஒன்றும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் கையை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம மீனாவுக்கு பயங்கரமாக அழுக அழுகையாக வருது. ரூமில் போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. உடனே நம்ம ராஜு வந்து கதவை வந்து தட்டுறாங்க, அக்கா கதவை திறங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு இங்கே பழனிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்டி ஏன் இப்படி மிருகத்தனமாக நடந்துக்கிற, எதுக்காக இப்படி அந்த பிள்ளைய மனசை கஷ்டப்படுத்திட்ட, பாவம் அது என்கிட்ட எப்பவுமே தப்பான முறையில் பேசுனது கிடையாது, எங்கள் உறவு என்னன்னு உனக்கு தெரியுமாடி ஃபஸ்ட்டு, அவ என் பொண்ணு மாதிரி, எங்களுக்குள்ள இருக்கிற உறவை இப்படி கொச்சப்படுத்தாதடி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க நம்ம பழனி. அப்போ கூட இந்த சுகன்யாவுக்கு மனசே இறங்கலை. அவங்க ரெண்டு பேரையும் தப்பாக பேசுறதுல மட்டும்தான் குறியா இருக்காங்க, உன்கிட்டலாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பழனி அழுதுகிட்டே வெளியே போயிடுறாங்க. இங்கே சுகன்யாவுக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது, பயங்கர கோவம் வருது. இப்போது எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அண்ணனும் அத்தாச்சியும் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா பெரிய கலவரமே நடக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே மயில் வந்து பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. பாக்கியம் சொல்கிறாங்க, ஏ மயிலு, உனக்கு நான் என்னடி சொன்னேன், உனக்கு என்ன சொல்லி அனுப்புனேன், மாப்பிள்ளையே உன்னை வீட்டை விட்டு அனுப்புனாலுமே நீ வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன், நீ எங்கேயானா போ, ஆனால் இந்த பக்கம் திரும்பி பார்த்துறாதன்னு சொன்னனா இல்லையாடி, அப்படி இருக்கிறப்ப நீ எதுக்காகடி இங்கே வந்த, நீ வந்ததுனால இப்போ சுடர் வாழ்க்கைக்கும் பாதிப்பு, அவளை எப்படி நான் கரை சேர்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலை பயங்கரமாக திட்டுறாங்க. மயில் வந்து அழுகுறாங்க. அம்மா நான் என்னம்மா பாவம் பண்ணேன், உனக்கு பிறந்தல அதுதான் நான் பண்ண பாவமே, பொய் சொல்லி அது இதுன்னு சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட, ஒவ்வொரு நாளும் நான் தவிக்கிற தவிப்பு எனக்கு தாம்மா தெரியும். இப்போ என்னடானா நான் இங்கே வீட்டுக்கு வந்துட்டேனா அதுக்கு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு எதுக்குமா கல்யாணத்தை பண்ணி கொடுத்து அனுப்புனேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டே இருந்தேன், இப்போது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது, என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே சுடர் இருந்துட்டு, அம்மா எதுக்காக அக்காவை இப்படியெல்லாம் திட்டுற, அக்கா என்ன பண்ணும், நீ அக்காவை திட்டாத, வேற என்னடி பண்ண சொல்கிற, இப்படி வந்து நிற்கிறாளே வாழா வெட்டியாக வந்துட்ட வீட்டில் இன்னொரு பொண்ணு இருந்துச்சுன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்ன்ட்டு அவள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டா. ஊரெல்லாம் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, அம்மா 4 பேர் 4 விதமாக பேசிட்டு போகிறாங்கம்மா, அதுக்காக நீ அக்கா மனசை கஷ்டப்படுத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாகவும் அழுதுகிட்டே கேட்குறாங்க. எங்கள் பாக்கியம் இருந்துட்டு, ஏய் மயில், ஒழுங்கா நீ வெளியே போடி, நீ இங்கே இருந்த அப்படின்னா கண்டிப்பாக சுடருக்கு நல்ல வாழ்க்கை அமையாது அப்படின்னு சொல்லி சொல்லவும், மயில் இருந்துட்டு, அம்மா நான் இங்கே இருக்க போகிறதில்ல, ஆனால் போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒன்று கேட்குறேன். பொட்டை பிள்ளைங்களை பெற்று வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மட்டும் உங்களோட கடமை முடிஞ்சு போச்சா? அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்க புகுந்த இடத்துல பிரச்சனை நடக்குது, அங்கே இருக்கவே முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷனில் இதுதாம்மா எனக்கு சொந்தம், நீதாம்மா பார்க்கணும் என்ன, அதுக்காக எனக்கு அது கொடு இது வாங்கி கொடு பெருசாலாம் நான் எதுவும் ஆசைப்படல, ஆறுதல் மட்டும்தான். ஆனால் அந்த ஆறுதல் கூட நீ சொல்ல மாட்டேங்கிறியே, வீட்டை விட்டு துரத்துறதுலே குறியாக இருக்க, அப்போ எதுக்காகம்மா என்னை பெத்த, எதுக்காக நீ பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க மயில். பாக்கியத்துக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, மனசுக்குள்ளே புழுகிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா குடிக்கார புருஷனை ஒன்றும் உதவாதவனை வச்சுக்கிட்டு உன்னை கரை சேர்த்தனதே மிச்சம்டி, இன்னும் சுடர் வாழ்க்கையும் என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அழுகுறாங்க. இங்கே நம்ம மயிலுக்கு துக்கம் தாங்கவே முடியல. இனிமேல் எனக்கு யாருமே இல்லை, நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போகிறாங்க. சுடர் இருந்துட்டு, அக்கா அம்மா ஏதோ ஒரு கோவத்தில் பேசுகிறாங்க, நீ வா அக்கா, நீ வா உட்கார் வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனால் நம்ம மயில் வந்து வரவே வரதில்லை. அவங்க அப்பா என்னடானா, மயில் வந்து வாலா வெட்டியாக வீட்டுக்கு வந்திருக்காளே, அவளுக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவோம், இல்லை ஏதாவது அதுக்கான வழியை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனை கூட இல்லை அவங்களுக்கு. பசிக்குது பாக்கியம், சாப்பாடு செஞ்சியா, என்ன சாப்பாடு செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மயிலுக்கு ரொம்பவே மனசு வருத்தமாக இருக்குது. பாத்தியா, எனக்கு கிடைச்ச அப்பா அம்மா மாதிரி யாருக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க, நான் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு வந்து நிற்கிறேன், பசிக்குதான் என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன்னு கேட்குறாரு. நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணி தொலைச்சனோ உங்களுக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்கேன், இதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து வீட்டை விட்டே போயிடுறாங்க. மயிலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டம். நம்ம புகுந்த வீடும் இப்படி, பிறந்த வீடும் இப்படி, நமக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை நம்மளை இப்படி சுழட்டி சுழட்டி போட்டு அடிக்குது, நிறைய அடி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க, பயங்கரமாக அழுகுறாங்க. எங்கே போகிறதுனே அவங்களுக்கு தெரியல. பக்கத்தில் கோவில் இருக்குது, அங்கே போயிட்டு உட்காந்து சாமி முன்னாடி அழுகுறாங்க. ஏன் எனக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷனை அமைச்சு கொடுத்த, நான் என்ன பாவம் பண்ணேன், எதுக்காக என் வாழ்க்கை இப்படி இருக்கணும், எவ்வளோ சண்டை வந்தாலும் பரவாயில்ல, என் மாமா கூட என்னை சேர்த்து வச்சிரு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இன்னொரு சைடு பாக்கியவுமே மயிலை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சுடர் சொல்கிறாங்க, அம்மா போயிட்டு அக்காவை கூட்டிகிட்டு வா போம்மா, அக்கா எங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மயிலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோவிலே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க.